இன்று ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தான் நான் இன்று பேச வந்துள்ளேன். முக்கியமாக தமிழக அரசு ஒரு முக்கியமான மசோதாவை இந்த கூட்டத்தொடரில் கொண்டு வர உள்ளது. அந்த முக்கியமான மசோதாவின் பெயர் ஸ்ட்ரிக்ட்லி ஆப்ரேட்டட் ப்ரொசீஜர்ஸ். அதாவது நீதியரசர் செந்தில்குமார் எந்த பிரச்சனையை கையாண்டாரோ, விஜய் தலைமை பண்பு அற்றவர் என்று சொன்னாரோ, அந்த பிரச்சனைகளை ஒரு மசோதாவாகவே தமிழக அரசு நிறைவேற்ற உள்ளது. இனிமேல் கட்சிகள் கூட்டங்கள் நடத்துவது எப்படி, எப்படி அந்த கூட்டங்களில் நடந்து கொள்ள வேண்டும், அதில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன என்பதை பற்றி ஒரு வரைமுறை அளிக்கக்கூடிய வகையில் இந்த மசோதாவை கொண்டு வர இருக்கிறது. இதற்காக சட்ட வழக்குரைஞர் என் ஆர் இளங்கோ உட்பட எல்லோரிடமும் விவாதித்திருக்கிறது. இதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கிறது என்று கூறப்படுகிறது. அதாவது தமிழகத்தில் இப்பொழுது நாற்பத்தோரு பேர் கரூரில் நடந்த கலவரத்தில் கொல்லப்பட்டார்கள். அந்த நாற்பத்தோரு பேர் இறந்தது பற்றி இதுவரை நடிகர் விஜய் எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை. இது பற்றி விசாரித்த சுப்ரீம் கோர்ட் தமிழகத்தை சேர்ந்த அதிகாரிகள் யாரும் இந்த வழக்கை விசாரிக்க கூடாது என உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அதாவது எஸ்ஐடி ஒன்றை உருவாக்கி அந்த எஸ்ஐடிக்குள் தமிழகத்தை சேர்ந்த, தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட அதிகாரிகள் யாரும் இந்த வழக்கை விசாரிக்கக்கூடாது என உத்தரவை பிறப்பித்துள்ளது. தமிழகத்தை சேர்ந்தவர்கள் இந்த வழக்கை விசாரித்தால் அதில் தவறு நடக்கும் என விஜய் தரப்பு உச்சநீதிமன்றத்தில் ஒரு வாதத்தை முன்வைத்துள்ளது. அந்த வாதத்தை அப்படியே ஏற்றுக்கொண்டு சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்துள்ளார்கள். இது எப்படி என்றால், ஒரு நீதிபதி அல்லது ஒரு போலீஸ் அதிகாரி என்கிற நிலை என்பது சாதாரண மக்கள் நிலையிலிருந்து மேம்பட்ட நிலையாகும். போலீஸ் அதிகாரியாக வருபவர் இந்திய அரசியல் சாசனத்தை காப்பாற்றுபவராகத்தான் வருவார். அப்படி வரக்கூடிய போலீஸ் அதிகாரியும் நீதிபதியும் ஒருதலை பட்சமாக இருப்பார்கள் என்று சொல்லப்படுவதை உச்ச நீதிமன்றமே ஏற்கக்கூடிய நிலையில் இன்றைய தீர்ப்பு அமைந்துள்ளது. இப்பொழுதுதான் விஜய் கட்சி இறந்து போன நாற்பத்தி ஓரு பேருக்கும் அஞ்சலி செலுத்துவதற்காக தமிழ்நாடு முழுவதும் போட்டோக்கள் வைத்து அஞ்சலி செலுத்துவதற்கு உத்தரவிட்டுள்ளது. தமிழகம் இதுவரை கண்ட கட்சிகளிலேயே மிகவும் மோசமான ஒரு கட்சியாக விஜயின் கட்சி இருக்கிறது. இவர்களை தொடர்பு கொள்ளவே முடியவில்லை. அந்த நிலையில் தமிழகத்தில் அடுத்ததாக இவர்கள் என்ன நிறைவேற்றப் போகிறார்கள் என்கிற கேள்வி எழுந்துள்ளது. இவர்கள் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து செயல்படுகிறார்கள். அதில் ஆதவ் அர்ஜுனா ரெட்டி என்கிற அந்த கட்சியின் தலைவர் ஒருவர் நேபாளை போல, வங்காள தேசத்தை போல ஜென் ஜெட் புரட்சி நடக்கும் என்று ட்விட்டரில் போட்டுவிட்டு அதை அழித்து விட்டார். அதற்காக அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டாலும் அவர் கைது செய்யப்படவில்லை. இப்படி ஜென் ஜெட் புரட்சியை ஆதரிக்கக்கூடிய இவர்கள் இந்த நாற்பத்தோரு பேர் இறந்ததை பற்றி அவர்கள் பெரிதாக கவலைப்படவில்லை. இருபது லட்சம் அவர்களுக்கு நிவாரணமாக தரப்படும் என்கிற ஒரே ஒரு கேரட்டை மட்டுமே அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அந்த கேரட்டை பயன்படுத்தி இறந்தவர்கள் யாரும் மீடியாக்களில் எதுவும் பேச இயலாத வண்ணம் ஒரு சூழலை அவர்கள் உருவாக்கியிருக்கிறார்கள். இருபது லட்சம் ரூபாய் தரப்படும், மாதம் ஐந்தாயிரம் ரூபாய் அவர்களுக்கு செலவுக்கு தரப்படும், அவர்களுக்கு இன்சூரன்ஸ் செய்து தரப்படும் என்றெல்லாம் வாக்குறுதிகள் போயிருக்கிறதே தவிர இன்று வரை விஜய் அந்த மக்களிடம் ஃபோனில் பேசியிருக்கிறார். அவர் என்ன பேசியிருக்கிறார் என்பது இன்று வரை வெளியிடப்படவில்லை. அது தாவேக்காவுக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம். பதினேழாம் தேதி விஜய் கரூருக்கு செல்வார், அஞ்சலி செலுத்துவார் என்று சொல்லப்பட்டாலும் இந்த நிமிடம் வரை காவல்துறைக்கு விஜய் தரப்பிலிருந்து எந்த கடிதமும் அளிக்கப்படவில்லை. எப்படி விஜய் போய் அஞ்சலி செலுத்துவார், அவரது விழா எங்கு நடக்கும், எந்த ஹோட்டலில் தங்குவார், எந்த ம கல்லூரி அரங்கில் விழா நடக்கும் என்றெல்லாம் ஏசியங்களாக பகிரப்பட்டு வருகின்றன. ஏசியங்களாக பகிரப்பட்டு வரக்கூடிய விஷயங்கள் உண்மையா என கேட்டால் அதற்கு பதிலில்லை. இருபது லட்சம் ரூபாய் அவர்களுக்கு தரப்படும் என்கிற தூண்டில் இன்றும் தூண்டிலாகவே இருந்து கொண்டிருக்கிறதே தவிர அதில் எந்த நடைமுறையும் உறுதிப்படுத்தப்படவில்லை. இதில் மோசமான விளைவு என்னவென்றால், இந்த அரசுக்கு எதிராக, தமிழர்களுக்கு எதிராக, தமிழகத்துக்கு எதிராக இந்த விஷயங்கள் எல்லாம் தீர்ப்புகளில் முன்னெடுக்கப்படக்கூடிய அதே சூழலில் இன்று அவர்கள் ஒரு கலவரத்தை ஏற்படுத்துவதற்கு துணிவார்கள். அடுத்த கட்டமாக ஒரு கலவரத்தை ஏற்படுத்தினால் என்ன செய்வது என்பதுதான் தமிழக அரசு உட்பட அனைவருடைய கவலையும் அதுதான். அதற்காக தான் அந்த ஸ்ட்ரிக்ட்லி ஆபரேட்டிவ் ப்ரொசீஜர் என்கிற அந்த சட்டத்தை யார் பொதுக்கூட்டம் நடத்தினாலும், எப்படி நடத்தினாலும், எங்கு நடத்தினாலும் அதன் விளைவுகள் என்ன என்பதை ஒரு சட்டத்தின் மூலம் வரையறைப்படுத்துவதற்கு தமிழக அரசு முயல்கிறது. இதற்கு காரணம் எதிர்காலத்தில் கலவரங்கள் ஏற்படுத்தப்படக்கூடாது என்பதுதான். குஜராத் கலவரத்தை நாம் ஆராய்ந்து பார்த்தோமே என்றால், குஜராத் கலவரத்தில் அங்கு இயங்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் காரர்களுக்கு ஒன்று சொல்லப்பட்டது, இளைஞர்களுக்கு, நீங்கள் இஸ்லாமியர்களை தாக்குங்கள், உங்களுக்கு ஒளிமயமான எதிர்காலம் இருக்கிறது என்று சொல்லப்பட்டது. அவர்கள் இஸ்லாமியர்களை தாக்கினார்கள். கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளை கூட அவர்கள் தாக்கினார்கள். பில்கிஸ் பானு போன்ற வழக்குகள் மிக பிரபலமான வழக்குகள், அதெல்லாம் குஜராத்தில் நடந்தது. இவை எல்லாமே ஒரு விதமான இளைஞர்கள் ஒரு விதமான உணர்ச்சி தூண்டலின் பேரில் செய்த கலவரம். அதன் விளைவாக இன்று வரை பாஜகவின் ஆட்சிதான் குஜராத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்லாமியர்கள் இன்று வரை ஒருவித பயத்தில் தான் இருக்கிறார்கள். அவர்கள் பாஜக சொல்வதை கேட்கிறார்கள். அந்த அளவிற்கு பயம் அவர்களுக்கு ஊட்டப்பட்டிருக்கிறது. அதுபோல தமிழகத்தில் இவர்கள் சினிமா என்பது ஒரு மதம், ஒரு விரல் புரட்சியே என விஜய் சொன்னபோது அதற்காக இலவசமாக தாங்கள் வாங்கிய லேப்டாப்புகளை உடைத்தவர்கள் பலர். உடைத்ததாக சமூக வலைதளங்களில் பல பதிவுகள் வெளியே வந்தது. ஒரு விரல் புரட்சி என்பது என சினிமாவில் சொன்னதற்காகவே இவ்வளவு ரியாக்ஷன் செய்தவர்கள் விஜயின் ரசிகர்கள். இன்று ஏதாவது ஒரு விதத்தில் ஏதாவது ஒரு காரணத்தை காண்பித்து ஆதவ் அர்ஜுனா ரெட்டி சொன்னது போல, நேபாளில் வெடித்தது போல, வங்காளதேசத்தில் வெடித்தது போல ஒரு கலவரத்தை விஜய் தரப்பு தூண்டிவிட்டால் என்னாகும் என்பதுதான் கேள்வி. இன்று சட்டமன்றத்தில் கூட முதல்வர் தெளிவாக சொன்னார், அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமி விழுந்து விழுந்து விஜய் ஆதரிப்பதற்கு காரணம் நீங்கள் கூட்டணிக்கு போகிறீர்களா என்று போட்டுடைத்தார். விஜய் தாமதமாக வந்ததுதான் கலவரத்திற்கு காரணம் என்பதை வெளிப்படையாகவே முதல்வர் எடுத்துரைத்தார். விஜய் தாமதமாக வரவில்லை, அவருக்கு மூன்று மணியிலிருந்து பத்து மணி வரை நேரம் தரப்பட்டது, அந்த நேரத்தில் தான் வந்தார் என்று சொன்னார்கள். மூன்று மணி முதல் பத்து மணி வரை நேரம் தரப்பட்டது என்பது பொதுமக்களுக்கு தெரியாது. அவர் பனிரெண்டு மணிக்கு வருவதாகத்தான் புசி ஆனந்த் அறிவித்தார். சமூக வலைத்தளங்களிலெல்லாம் அவர் வருவதாகத்தான் அறிவிக்கப்பட்டது என்று முதல்வர் தெளிவாகவே அதை எடுத்துரைத்தார். இப்படி அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து இன்று விஜய் கட்சியோடு சேர்ந்து ஒரு பெரிய ஆவர்த்தனத்தில் இறங்கியுள்ளது. இன்று பாஜகவின் மகளிர் அணி செயலாளராக இருக்கக்கூடிய எம்எல்ஏ, பெண் எம்எல்ஏ வானதி சீனிவாசன் அவர்கள் விஜய் எங்களுடன் வந்துவிட்டார் என வெளிப்படையாகவே அறிவிக்கிறார். அதே போல நயினார் நாகேந்திரனாக இருந்தாலும் சரி, அண்ணாமலையாக இருந்தாலும் சரி, பாஜகவினர் எல்லோரும் விஜய் தங்களுடன் வந்துவிட்டதாகவே அறிவிக்கிறார்கள். அதிமுகவும் விஜயுடன் கூட்டணி அமைத்தது போலவே சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்லாத விஜய்க்காக சட்டமன்றத்தில் கொக்கரிக்கிறது. அதை எதிர்த்து ஸ்டாலின் முதலமைச்சர் போராடுகிறார். இந்த சூழ்நிலையில் இவர்கள் ஒரு கலவரத்துக்கு திட்டமிட மாட்டார்கள் என்பதை எப்படி தவிர்க்க முடியும்? தமிழகத்தில் பாஜக ஆதரவு ஆட்சியை கொண்டு வருவதற்கு அமலாக்கத்துறையை வைத்து முதலில் பாஜக திட்டமிட்டது. அமலாக்கத்துறை தமிழக அரசின் நிறுவனங்களில் தலையிட்டு பிரச்சனைகள் செய்வது எந்த விதத்தில் நியாயம் என சுப்ரீம் கோர்ட்டின் தலைமை நீதிபதி நேற்று அறிவித்திருக்கிறார். ஸோ அமலாக்கத்துறையை வைத்து இனிமேல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய திமுக மந்திரிகள் உட்பட அனைவரையும் மிரட்டக்கூடிய ஒரு போக்கு என்பது அமலாக்கத்துறையை வைத்து செய்வது என்பது இனிமேல் நடக்காது என்கிற சூழ்நிலை தமிழகத்தில் உருவாகியுள்ளது. ஆகவே இனி கலவரம்தான் ஒரு வழி என்கிற சூழலை விஜய் கட்சி ஏன் கையெடுக்காது? ஏற்கனவே கரூரில் நடைபெற்ற மிதிப்படலில் மக்கள் நாற்பத்தோரு பேர் இறந்ததையே பெரிதாக எடுத்துக்கொள்ளாத ஒரு கட்சி விஜயின் கட்சியாக இருக்கிறது. சொந்த தந்தையார் எஸ் ஏ சந்திரசேகரை கூட நீங்கள் இதில் தலையிடாதீர்கள், நான் பார்த்து கொள்கிறேன், பார்த்தீர்களா சுப்ரீம் கோர்ட்டில் போய் நாங்கள் நியாயம் பெற்று வந்துவிட்டோம் என்று சொந்த அப்பாவையே விஜய் விரட்டக்கூடிய சூழல் என்பது விஜய்க்கு நடந்திருக்கிறது என விஜய்க்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஜெகதீஷ் என்கிற விஜய்க்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய நபர் ஒரு மிகப்பெரிய ஃபைனான்சியர். அவர் ஒரு பார்ட்டி என்று ஆர்கனைஸ் செய்தால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நடிகர்களும் கலந்து கொள்வார்கள். முன்பு அன்பு என்கிற ஒரு ஃபைனான்சியர் சசிகலா மற்றும் ஓபிஎஸ் ஆகியோரின் பணத்தை வைத்து போட்ட ஆட்டத்தை போல இந்த ஜெகதீஷ் இப்பொழுது மேற்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அதிமுகவினரின் பணத்தை வைத்துக்கொண்டு ஆட்டம் போடுகிறார். இதுதான் அதிமுகவுக்கும் தவெகவுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு. இந்த ஜெகதீஷை பிடித்தால் பல உண்மைகள் வெளியே வரும். அந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஆளாக இந்த ஜெகதீஷ் உருவெடுத்திருக்கிறார். சினிமா உலகத்தை முழுக்க தன்னுடைய ஒற்றை கண்ட்ரோலில் கொண்டு வந்து வைத்திருக்கிறார். ஜெகதீஷ் சொல் வைத்ததுதான் சட்டம் என்கிற நிலை என்பது ஏற்பட்டுள்ளது. ஜெகதீஷ் அழைத்தால் அனைவரும் வந்து சேருவார்கள். இது போன்ற ஒரு அராஜகமான ஒரு ஸ்டைலை தான் விஜய் கடைபிடித்து வருகிறார். ஆகவே இன்று நாற்பத்தோரு பேர் இறந்ததையே இவ்வளவு லைட்டாக எடுத்துக்கொண்டு அதற்கு எந்த ரியாக்ஷனும் தெரிவிக்காமல் அவர் தொடர்புக்கு அரியவராக தன்னை காட்டிக்கொள்ளக்கூடிய நிலையில் அவர் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரையெல்லாம் தாண்டிய ஒரு மிகப்பெரிய நடிகராக அவர் அவதரித்திருக்கிறார். அவர் கேட்கக்கூடிய சீட்டுகளின் எண்ணிக்கை நூறு. நூறு சீட்டுகள் இல்லாமல் அவர் அதிமுக பாஜக கூட்டணிக்கு உடன்பட மாட்டார் என்கிற சூழல் உருவாகியுள்ளது. இவர்கள் அந்த சீட்டுகளை கொடுப்பதற்கும் இவர்கள் தயாராகி வருகிறார்கள். ஆக இந்த நிலைமைதான் இன்று ஏற்பட்டிருக்கிறது.
இந்த நிலைமையில் இவர்கள் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டுமென்றால் ஒரு பெரிய கலவரத்தை உருவாக்க வேண்டும். அதன் அடிப்படையில் திமுக அரசு மீது மத்திய அரசு சுப்ரீம் கோர்ட் போன்ற நீதிமன்றங்கள் மூலம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த நடவடிக்கையின் மூலம் இங்கு ஒரு மிகப்பெரிய பதட்டத்தை உருவாக்க வேண்டும் என அடுத்த கரூர்களை அறிமுகப்படுத்துவதற்கான தயார் நிலையில்தான் விஜய் டீம் இறங்கியுள்ளது. அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் தெளிவாகி உள்ளது. இவர்கள் எதற்கும் துணிந்தவர்களாக இருக்கிறார்கள், எதை பற்றியும் கவலைப்படாதவர்களாக இருக்கிறார்கள். மற்றவர்களெல்லாம் யோசிக்கக்கூடிய விஷயங்களையெல்லாம் இவர்களை பாதிப்பதில்லை. தடித்த தோள்களுடன் முரட்டு முகங்களுடன் எதையும் செய்ய தயாராக தமிழகத்தில் நேபாளை போல வங்காள தேசத்தை போல புரட்சி வெடிக்கும் என ட்வீட் போட்டுவிட்டு டேராடூனுக்கும் புதுடெல்லிக்கும் போய் வழக்கு போட்டு அங்கே எல்லா வேலையும் பாஜக ஆதரவில் தயவுடன் செய்துவிட்டு அதை வரக்கூடிய அளவில் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி இருக்கிறார். இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டி ஒரு மிக மோசமான ஒரு பயங்கரவாதியைப் போல் அவர் போட்ட ட்வீட்டுக்கு காவல்துறையில் எஃப்ஐஆர் போடப்பட்டும் அவர் கைது செய்யப்படவில்லை. இன்று முதல்வர் பேசுகிறார், கரூர் சம்பவத்திற்கு காரணம் விஜய் தாமதமாக வந்ததுதான் கரூர் சம்பவத்துக்கு காரணம் என்று சொல்கிறார். விஜய் ஏன் தாமதமாக வந்தார்? மக்கள் திரள வேண்டும். மக்கள் திரண்டு அவர்கள் கூலிகளை சனிக்கிழமை கூலி வாங்கி கொண்டு அவர்கள் அந்த இடத்தில் நிற்க வேண்டும், நான் அதை பார்க்க வேண்டும் என கும்பலை திரட்டி கொண்டு வருகிறார். ஒரு பத்தாயிரம் பேரை திரட்டி கொண்டு இருபதாயிரம் பேர் இருக்கக்கூடிய இடத்திற்கு ஓடி வரக்கூடிய விஜய் தான் க கரூர் சம்பவத்துக்கு காரணம் என்றாலும் அதை பற்றி கிஞ்சித்தும் கவலைப்படாத ஒரு நபராகத்தான் விஜய் இருக்கிறார். அதிகபட்சம் அவர்கள் செய்த வேலை ஒரு வீடியோவில் விஜய் பேசியது, மதுரை ஹைகோர்ட்டில் வழக்கு போட்டது, சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு போட்டது, சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதியரசர் செந்தில்குமார் தெரிவித்த கருத்துக்களை சுப்ரீம் கோர்ட்டில் இல்லாமல் செய்வது. அவர்கள் நினைத்த அளவில் குஜராத் சம்பவத்துடன் தொடர்புடைய ரஸ்தோகி என்கிற நீதிபதியைத்தான் சிறப்பு விசாரணை கமிட்டி நீதிபதியாக சுப்ரீம் கோர்ட் நியமித்திருக்கிறது. அதே நேரத்தில் அஸ்ரா கார்க் என்கிற தமிழ் அதிகாரியை, தமிழகத்தை சேர்ந்த அதிகாரியை, நியாயத்துக்காக கடைசி வரை போராடக்கூடிய ஒரு அதிகாரியை, ஒரு பெண் தனது கணவனை அடித்து கொன்றாலும் அந்த கணவன் குடிபோதையில் அவளது மகளை கற்பழித்தார் என்ற காரணத்திற்காக அந்த பெண்ணின் மீது வழக்கு போடாமல் விடுவித்த நியாயமான அதிகாரி அஸ்ரா கார்க்குக்கு பதிலாக குஜராத் கலவரத்தை ஆதரித்த ரஸ்தோகி என்கிற நீதிபதியை இப்பொழுது தமிழகத்தில் நடந்த சம்பவத்தை விசாரிப்பதற்காக போட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் ஏதோ ஒன்றுக்கொன்று தொடர்பில்லாமல் நடந்த விஷயங்கள் இல்லை. தமிழகத்தில் நடந்த சம்பவத்திற்கு இதுபோல ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை மத்தியிலிருந்து இவர்களால் அமைக்க முடியும், சிபிஐ விசாரணையை கொண்டு வர முடியும். இதெல்லாம் இவர்களால் முடியும் என்றால் நாளை ஒரு கலவரம் நடந்தாலும் இவர்கள் எதை வேண்டுமென்றாலும் செய்வார்கள். ஆகவே அடுத்த கலவரத்திற்கு தமிழக வெற்றி கழகமும் அதன் தலைவர் ஆதவ் அர்ஜுன ரெட்டியும் ஏன் தயாராக மாட்டார்கள்? சினிமா என்பது மதம், மதத்தை போன்றதுதான் சினிமா. அந்த மதத்தை பயன்படுத்தி எப்படி குஜராத்தில் கலவரம் செய்தார்களோ அதே போல இங்கு ஒரு கலவரத்தை இந்த வீர சவர்க்கரின் பேரன்கள் மூலமாக அரங்கேற்றி இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அரசை டிஸ்டர்ப் செய்து அவர்களை தொல்லைக்குள்ளாக்கி இந்த ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு ஒரு சதித்திட்டம் உருவாகி இருக்கக்கூடும் என்கிற சந்தேகத்தில்தான் தமிழக அரசு இப்பொழுது ஒரு சட்டத்தையே கொண்டு வந்து அதை முறியடிக்க நினைக்கிறது. இனி இவர்கள் கலவரங்களை ஏற்படுத்துவதற்கு தேர்தல் பிரச்சாரத்தை காரணமாக வைத்து மக்களை சந்திக்கிறேன் பேர்வழி என்ற போர்வையில் இவர்கள் நடத்தக்கூடிய இந்த சுற்றுப்பயணங்கள் மூலமாக ஒரு கலவரத்தை உருவாக்காமல் இருப்பதற்காகத்தான் தமிழக அரசு இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. ஆகவே இந்த சட்டத்திற்கு ஒரு முக்கியமான பின்னணி காரணம் என்பது இருக்கிறது. இந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் போது ஒரு மசோதாவாக வரும்பொழுது அந்த சட்டத்தின் வீச்சுக்கள் தமிழக மக்களுக்கு புரிய வரும். ஒன்று அது மசோதாவாக வரும், இல்லை என்றால் அது ஒரு அவசர சட்டமாக கூட அது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என தமிழக அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. இதற்கு பின்னணியில் இருப்பது இந்த கலவரச் சூழல். இன்னொரு கலவரம் உருவானாலும் விஜய் அதை பற்றி கவலைப்பட மாட்டார், அதை பற்றி பேசவும் மாட்டார். யாரும் அணுக முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவராக, அரசியல் தலைவராக, தமிழகத்தில் மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அபாயமாக விஜய் மாறிவிட்டார் என்பதுதான் இன்று நமக்கு தெரியக்கூடிய சங்கதி. எனவே இதை பற்றி நாம் தான் உஷாராக இருக்க வேண்டும். ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தான் போட்ட ட்வீட் பற்றியோ, தான் ஏன் அந்த ட்வீட்டை போட்டேன் என்பதை பற்றியோ எதை பற்றியும் இதுவரை எந்த விளக்கமும் சொல்லவில்லை. போலீஸ் எஃப்ஐஆர் பதிந்திருக்கிறது, அதற்கு இன்று வரை அவர் ஆஜராகவே இல்லை. போலீசாரும் அவரை கைது செய்யவில்லை. தமிழகத்தில் நாற்பத்தோரு பேர் மரணத்திற்கு காரணம் விஜய், அவரை தமிழக போலீசார் கைது செய்யவில்லை. பெங்களூருவில் ஆர்சிபி கலவரத்தில் பதினோரு பேர் தான் இறந்தார்கள், ஐந்து போலீஸ் அதிகாரிகள் சஸ்பெண்ட் ஆனார்கள். மற்றும் விராட் கோலி மீது வழக்கு தொடரப்பட்டது. விராட் கோலியை விட மிகப்பெரிய ஆளாக விஜய் என்று உருவாகி இருக்கிறார். ஆகவே இந்த சினிமா பிரபலம் என்பது ஒரு விதத்தில் நல்லது, இன்னொரு விதத்தில் இது ஒரு வெடிகுண்டாகவே மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை தமிழக மக்களுக்கு ஞாபகப்படுத்தவே இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.